இப்போது நம்ம வண்டியில் மண் ஏறிக்கிச்சு ரோலரில், அதை எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரைமரி ஃபேனில் உள்ள கண்ட்ரோல் பிளாக்லேருந்து ஓரிங் ஒன்று பிச்சுக்கிட்டு ஆயில் ஒழுகுது, அதையும் எப்படி மாற்றுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபேன் போடுங்க. இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, வண்டி ஸ்டார்ட் பண்ணி அந்த லைனை ஆன் பண்ணோடனே ஆயில் ஒழுகுது.
நான் என்ன நான் தான் பண்ணேன்.
போதுமா?
ம் நீ பக்கெட் வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணு சாமி.
இதை மா மாற்றி சொல்லணும்னாலும்
ஆ
தம்பி?
ஃபேனு பொறுமையாக ஓடும்.
எது அந்த ஒயர் இந்தாண்ட மாற்றியா சொல்லுனா ஃபேனு ஸ்லோ ஓடுமா?
இதை இப்போ ஓடாது, ஒரு பொறுமையாக ஓடும்.
ஓடாது, ஐடியில் ஓடுற மாதிரி. ம் ஓகே ஓகே ஓகே.
கண்ட்ரோல் பிளாக்கே நான் போய் மாற்றினேன்.
ஆ சொல்லணும்
பக்கெட்டில் ஆயிலே இல்லை, நீங்கள் பாருங்க ஆயில்.
இருக்கா?
அண்ணா ஓப்பன் பண்ண வழி என்ன?
எப்படி நான் ஆயில் இவ்வளோ இருக்கு? இந்த சே இந்த பாட்டில் வச்சுருப்பீங்களா, அதில் ஊற்றிடலாம். அந்த வேஸ்ட் பாட்டில். ஆ ஏது ஏன் பாட்டில் கொஞ்சம் ஊற்றி வச்சுட்டு என்ன கிரைண்ட் பண்ணி போட்டிருக்கிறாங்க.
ஆ அவ்வளோதானே.
என்னது இது?
இல்லைங்க, இது
அதுதான் மேக்னெட். ஸ்பேனர் இல்லையா? என்ன லூஸாகவே இருக்கு?
அது டைட் ரொம்ப வைக்கக்கூடாதுண்ணே,
அப்படியா?
ஓரிங் நெஞ்சு போயிடும்.
ஆ கழட்டு கழட்டு பாப்போம் எப்படி இருக்குன்னு.
ஆயில் கொட்ட கொட்டன்னு ஊற்றும்.
கையை வச்சு அடிச்சிக்கலாம்.
இந்த இரு இரு இந்த மூத்திரம் ஊற்றணும்.
ஆ சூடாக இருந்துச்சுன்னு ஒன்றும் பண்ண முடியாதுண்ணா. அதானே நான் யோசிக்கிறேன்.
திரும்ப டைட் வச்சு விட்ரு.
అదే బండి ఖరాబ్ అయింది, బండి ఖరాబ్ అయింది,
சார் சொல்லுங்கள் சார்.
బండి ఖరాబ్ అయింది.
சார் சொல்லுங்கள் சார்.
உங்களுக்கு விளக்கம் சொல்கிறதுக்கே ஒரு
பக்கெட் ஓப்பன் பண்ண பக்கெட் இல்லையா?
இல்லை இருக்கிறது தான்.
ஆமாம், ப்ரைமரி ஃபேனு பேர் என்ன?
வேஸ்ட்டு.
பிரைமரி
பக்கெட்டை ஓப்பன் பண்ண பக்கெட் இல்லையா?
ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த சாட்சி இருக்கு,
அதை எடுங்க.
கொடுக்கலாமாண்ணா?
ம்
கொஞ்சம் வேஸ்ட்டு நமக்கு.
அடைச்சிக்கலாம் கையால். சுட்டு சுட்டுச்சுன்னு
சுடாதப்பா, ஏன்னா ரொம்ப நாள்.
அது நிப்பாட்டி அரை மணி நேரம் இருக்கும்.
ஆ வேணாம் வேணாம், எடுத்துருவாண்ணா எடுத்துருவாண்ணா.
பஸ் பஸ் இந்தா முத்தே.
ஆயில் விடலாம்.
ம்
இந்த பக்கெட் எப்படிங்க
பக்கெட் பக்கோ நாகேஷ். ஆ
எடுத்து
என்ன ஏன் எடுத்துட்ட?
சுடுதா?
ஆ
கொஞ்சம் ஆயில் ஊற்றும் ஊற்று ஊற்றும். இப்போ பக்கெட்டை
அபில அபிலகோ.
பக்கெட் போட்டு
ஆ
இந்தாண்ணே.
ஓரின்னு போயிடுச்சு.
ஆ இந்த ஓரி
ஆ வரும் வரும் அடிச்சிச்சு.
ம் உள்ளார ஒரு ஓரிங்க போயிடுச்சா?
எங்கடா ஓரிங் இருக்குது? ஓ
இல்லை, இதில் ஒரு வெள்ளை ஓரிங்க, மொத்தம் மூணு ஓரிங்க தான். இந்த ஓரிங்க தான் மாட்டி விட்டுருங்க. இதில் தான் ஆயில் லீக்.
நான் ஓரிங்கிட்ட படுத்துறேன்.
ஓரிங்க இங்கே தான் இருக்குது.
நான் வச்சிருக்கேன் வந்து
இந்த ஓரிங் தான் போயிடுச்சு. பெருசு
பெருசு பெருசு மட்டும் கொஞ்சம் டைட்டாக ஓரிங்க.
மாற்றிடலாமாண்ணா?
மாற்றிடலாம்.
இந்தாங்க.
இதில் ஓரிங் மாற்றுறது வீடியோ இருக்காது. ஏன்னா ஓரிங்கை நான் தான் மாற்றினேன். அது ஒரு அண்ணன்ட்ட நீங்கள் வீடியோ எடுங்கன்னு சொல்லிட்டு கொடுத்தேன். அவர் என்ன பண்ணாருன்னா கேமராவை மட்டும் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு வீடியோ ஆன் பண்ணாமல் வச்சுட்டாரு. அப்புறம் பார்த்தா தான் தெரியுது அந்த வீடியோவே ரெக்கார்ட் ஆகலை. சரி ஓகேன்ட்டு அப்படியே விட்டாச்சு. இப்போ வந்து மாற்றிட்டோம். மாற்றி ட்ரையல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒன்றும் லீக்கும் எதுவும் இல்லை. இப்போ வந்து வண்டி ரன்னிங்கில் தான் இருக்குது, ஸ்டார்ட் பண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. ஓ ஃபுல் ஆர்பிஎம் வச்சு பார்த்தாச்சு, எதுவும் லீக் இல்லை. அடுத்தது வண்டியை ஃபீல்டில் கொண்டு ஓட்டி பார்க்க வேண்டியதுதான்.